Hello friends, welcome to Tamil History. இந்த உலகத்தில் மர்மமான விஷயங்கள்ல என்னென்ன அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவீங்க. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு டாப்பிக்கே நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஸோ அப்படி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பீங்க. ஸோ அந்த அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்ன அப்படின்னா, the Sodder children disappearance, Russians dancing forest, Bohemian Grove California, the Tunguska event, the lost colony of Roanoke. So இந்த அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது தி சாடர் சில்ட்ரன் டிசப்பியன்ஸ். கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வெஸ்ட் வெர்ஜீனியாவில் கிறிஸ்மஸ் டே அன்னைக்கு தான் இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. சாடர் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னே சொல்லணும். ஜார்ஜ் மற்றும் ஜென்னி அவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்த்து மொத்தமாக ஒன்பது குழந்தைகள் அந்த ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீ விபத்தை ஏற்பட்டுச்சு. இதில் ஜார்ஜ், ஜென்னி மற்றும் அவங்களுடைய நாலு குழந்தைகள் அங்கிருந்து தப்பிச்சிட்டாங்க. மீதி அஞ்சு குழந்தைகள் அங்கிருந்து தப்பிக்க முடியல. அந்த ஒரு வீட்டில் தீயை ஃபுல்லாக அணைச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் உள்ளே போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த அஞ்சு குழந்தைகள் அந்த வீட்டுக்குள்ளே கிடையாது. அவங்க அங்கிருந்து தப்பிச்சதுக்கான ஆதாரமும் கிடையாது. ஒருவேளை இறந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஒருவேளை இறந்து போயிட்டா நமக்கு ஒரு சின்ன எலும்பு துண்டாவது கிடைக்கும். ஆனால் அந்த ஒரு வீட்டில் ஒரு சின்ன எலும்பு துண்டு கூட கிடைக்கல. ஒருவேளை அவங்க தப்பிச்சு போயிருந்தா அவங்க அம்மா அப்பாவை வந்து சந்திச்சிருக்கணுமே. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா அவங்க வந்து சந்திக்க கிடையாது. அப்போ எங்கடா அவங்க போனாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சம்பவம் அந்த ஒரு காலகட்டத்தில் வெஸ்ட் வெர்ஜீனியா ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள இருந்து அஞ்சு பேர் எப்படிடா காணாமல் போயிருக்க முடியும்? அவங்க தப்பிச்சதுக்கான தடயமும் கிடையாது, இறந்ததுக்கான தடயமும் கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உண்மையிலே இறந்து போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விசாரணைகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கு ஒரு முடிவு கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ அந்த அளவு ஒரு மிஸ்ட்ரியாக தான் இந்த ஒரு சம்பவம் இருந்துட்டு இருக்கு. அடுத்தது செகண்ட் பார்க்க போகிறது ரஷ்யன் டான்சிங் ஃபாரஸ்ட். ஸோ ரஷ்யாவில் கலினின்கிராட் அப்படின்ற பகுதியில் பால்டிக் கடலுக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு பிளேஸில் இருக்கிற இந்த ஒரு மரங்களுக்கு டான்சிங் ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒரு பேரையை வச்சுருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளேஸ் இருக்கிற மாதிரி யாருக்குமே அங்கே தெரியாமல் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் ஆராய்ச்சியாளர் ரிசர்ச் பண்ணுறப்ப இந்த ஒரு பிளேஸை கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க. இங்கே இருக்கிற மரங்களை பார்த்தாலே தெரியுது எந்த அளவு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றது. ஸோ இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மண்ணுடைய தன்மை தான் இந்த மாதிரி இருக்குது, அதனால தான் மரங்கள் எல்லாமே இப்படி வளைஞ்சு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் இந்த இடத்துல காற்று ரொம்பவே வீசுறதுனால மரங்கள் எல்லாம் இப்படி வளைஞ்சு வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் இவங்க சொன்னாலும் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு இப்போ வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. ஸோ இந்த பைன் ட்ரீக்குள்ளே போய், அதாவது இந்த வளைஞ்சிருக்கிற பகுதிக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்தோம்னா நம்ம நினச்சது எல்லாமே நமக்கு நடக்கும், நம்மளுடைய ஆயுள் கூடும் அப்படின்ற மாதிரி அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இப்போ வரைக்கும் ஏன் இந்த மரம் இப்படி வளைஞ்சு வளர்ந்துருக்கு அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருந்துட்டு இருக்கு. அடுத்ததான் மூணாவது பார்க்க போகிறது பொஹிமியன் குரோவ் கலிஃபோர்னியா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் எலைட் குரூப் ஆஃப் பீப்புள்னு சொல்லப்படுற இந்த உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த மற்றும் ரொம்பவே பணம் பலம் கொண்ட மனிதர்கள் எல்லாருமே கலிஃபோர்னியாவில் ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி இந்த உலகத்தை எப்படி வழி நடத்தலாம் அப்படின்ற பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பேச்சை வந்து உருவாச்சு. ஆனால் அந்த ஒரு காலகட்டத்தில் யாருமே இதை வந்து பெருசாக நம்ப கிடையாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறமா யூஎஸ்ஏ அவங்களுடைய அணுகுண்டு தயாரிக்கும் மேன்ஹேட்டன் பேப்பர் ப்ராஜெக்டில் இந்த பொஹிமியன் குரூப் பற்றி மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஒருவேளை இவங்க உண்மையிலேயே இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து இந்த பொஹிமியன் குரோவ் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி இந்த உலகத்தை எப்படிலாம் வழி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க அவங்களுடைய பேப்பர் ப்ராஜெக்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் இவங்களை பற்றின ஒரு சர்ச்சை மிக பிரளயமே வெடித்த மாதிரி அங்கங்கே பேசப்பட்டுச்சு. ஸோ உண்மையிலேயே இவங்க இருப்பாங்களா, அப்போ நமக்கு மேலே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கா, இவங்க தான் இந்த உலகத்தவே ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்களா, இவங்க சொல்கிற மாதிரி தான் இந்த உலகமே நகர்ந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே எல்லார் மனசுலேருந்து ஓடிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த ஒரு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய வீடியோவை எடுத்து வைரல் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப இவங்க உண்மையிலேயே இருக்காங்களா இல்லையா அப்படின்றதுக்கான தீர்வு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாமல் ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே போய்கிட்டு இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது துங்குஸ்கா ஈவெண்ட். ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரஷ்யாவில் சைபீரியா அப்படின்ற பகுதியிலிருந்து தொலைதூரத்தில் துங்குஸ்கா அப்படின்ற ஒரு ஆறு அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் தான் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோசரே நடந்திருக்கு. இந்த ஒரு எக்ஸ்ப்ளோசர்னால எட்நூறு சதுர மைல் பரப்பளவுக்கு தரைமட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எண்பது மில்லியனுக்கு அதிகமான மரங்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஸோ அந்தளவு ஒரு மிகப்பெரிய ஆபத்து தான் இந்த ஒரு எக்ஸ்ப்ளோசர் வந்து உண்டு பண்ணியிருக்கு. உண்மையை சொல்லணும்னா இரண்டாம் உலகப் போரில் ஹிரோசிமாவில் போடப்பட்ட அணுகுண்டோட தாக்கத்தை விட ஆயிரம் மடங்கு இது ஆபத்தை விளைவிச்சிருக்கு அப்படின்னு இதை உணர்ந்த மக்கள் எல்லாருமே சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய மர்மமே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது நடந்த, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அணுகுண்டு அப்படின்ற ஒன்று கண்டுபிடிக்கவே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எப்படிடா இவ்வளோ ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோசர் நடந்திருக்கும் அப்படின்றது இப்போ வரைக்கும் ஒரு மர்மமே இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை விண்கல் எதுவும் மோதி இந்த ஒரு பள்ளம் உருவாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் விண்கல் மோதனா இந்த ஒரு பள்ளம் உருவாகும். ஆனால் அங்கே ஒரு விண்கல் இருந்திருக்கும். ஆனால் விண்கல் இருந்ததுக்கான எந்த ஒரு தடையுமே அங்கே இல்லை. ஒருவேளை ஏலியன்ஸால் இந்த ஒரு எக்ஸ்ப்ளோசர் நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய மர்மங்கள் இந்த ஒரு எக்ஸ்ப்ளோசரில் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் என்ன ஒரு ரீசனால இந்த ஒரு எக்ஸ்ப்ளோசன் நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாமல் இருந்துட்டு இருக்கு. அடுத்ததான் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது the lost colony of Roanoke. அமெரிக்க வரலாற்றில் தீர்க்கப்படாத ஒரு மர்மம் அப்படின்னா அது இந்த ஒரு சம்பவம் தான். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் ஜான் ஒயிட் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவிலிருந்து வந்த சில இங்கிலாந்து மக்கள் அமெரிக்காவில் ரொனாக் அப்படின்ற பகுதியில் ஒரு காலனி அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரவங்க இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு பகுதியிலையும் போய் இதே மாதிரி ஒரு காலனி மாதிரி அமைச்சு அங்கே தங்களுடைய ஆட்சியை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜான் ஒயிட் தலைமையில் இந்த ஒரு சில மக்கள் மட்டுமே அமெரிக்காவில் ரொனாக் அப்படின்ற பிளேஸில் போய் காலனி அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கரெக்டாக எக்ஸாக்ட் மேப்பில் பார்த்தீங்கன்னா நார்த் கரோலினா அப்படின்ற ஒரு பிளேஸுக்கு பக்கத்தில் தான் இந்த ரொனாக் அப்படின்ற பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கும்.
ஒரு நாள் ஜான் ஒயிட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவர் அங்கேருந்து இங்கிலாந்து போயிருந்திருக்காரு. ஸோ இங்கிலாந்து கப்பலில் போனவர் திரும்பி வர்றதுக்கு நிறைய தவிர்க்க முடியாத காரணங்களால் ரொம்ப வருடம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போனவர் திரும்ப அந்த ரொனாக் பகுதிக்கு வரவே கிடையாது. ரெண்டு வருஷம் கழிச்சவர் ரொனாக் வந்து பார்க்குறாரு. அங்கே வந்து பார்க்குறப்ப அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் இருந்திருக்கு. என்னென்னா அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் யாருமே அங்கே உயிரோடு இல்லை, அவங்க இறந்ததுக்கான தடயமும் கிடையாது, அவங்க எல்லாரும் எங்கடா போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி அப்போ கிரியேட் ஆச்சு. ஸோ அப்போ அங்கே அவருக்கு கிடைச்ச ஒரே ஒரு தடயம் என்ன அப்படின்னா அங்கே ஒரு மரத்தில் கொரோட் அப்படின்றது மட்டும்தான் எழுதியிருந்துச்சு. ஸோ கொரோட் அப்படின்னா அவங்க வாழ்ந்த அந்த காலனிக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய தீவு இருக்குது. அந்த ஒரு தீவில் அமெரிக்க பழங்குடியின மக்கள் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை இவங்க எல்லாருமே அங்கே போயிருப்பாங்களோ அப்படின்றதுக்காக இவர் நிறைய படையமைச்சு அங்கே போய் சர்ச் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தீவில் இவங்க இருந்ததுக்கான, அதாவது இந்த காலனியில் இருந்த மக்கள் எல்லாருமே அந்த தீவில் இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. ஸோ அப்போ அந்த மக்கள் எல்லாரும் எங்கடா போயிருப்பாங்க, ஒருவேளை இறந்து போயிருந்தாலும் அதுக்கான ஆதாரமாவது கிடைச்சிருக்கும். ஸோ அவங்க இறந்தும் போகல, ஒருவேளை உயிரோடு இருந்தாலும் அவங்க இருந்திருக்கணுமே, ஸோ அப்படியும் கிடையாது. அப்போ அவங்க எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியாக இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கான விடை இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்க முடியாமல் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்ட்ரி. ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லை அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe to Tamil History. Next என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.